Hi guys, welcome to Trending Focus. Kollywood Bollywood நடிகைகளை பார்த்தே போரடிச்சு போன ரசிகர்களுக்காகவே நம்ம சீரியல் நடிகைகளோட சிறப்பான தரிசனத்தோடு தான் வந்திருக்கோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஹரிப்பிரியாவோட அந்த ஸ்ட்ராபெரி லிப்ஸு வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சீரியல் நடிகை ஆர்த்தி சுபாஷ். சும்மா கும்முன்னு இந்த வீடியோவில் தன்னோட அழகான உளுந்தோட தரிசனத்தை நமக்கு காட்டியிருக்காங்க. அடுத்து மைனா இந்த மாதிரி சேரீயை கட்டி அப்படியே ரிவ்யூ பண்ணும்போது சும்மா சூப்பராக மாம்பழம் மட்டும் இல்லைங்க, அழகான அந்த உளுந்தோட தரிசனமும் டிரான்ஸ்பரண்ட் சேரீகளை ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சீரியல் நடிகை கேப்ரியலா அண்ட் சுவாதி ரெண்டு பேருக்குமே மனசு ரொம்ப பெருசு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட ரெண்டு பேரும் ஆடுனா எப்படி இருக்கும் அப்படின்றதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. செல்லக்குட்டி ரெண்டும் சைடு வீல ஆடிக்கிட்டு இருக்கும்போது மூமெண்ட்டு நல்லா இருக்கே அப்படின்னு பார்க்குறதா இல்லை ஜம்ப் ஆகுற மாம்பழத்தை பார்க்குறதா அப்படின்ற கன்ஃபியூசன் எல்லாருக்குமே வரும் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம அஞ்சனா மாமி. செல்லக்குட்டி இப்படி மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பித்தாலே யாருங்க பேச்சை கேட்குறா? ஆமாங்க, ஒரு கையை இப்படி மேலே தூக்கி தூக்கி பேசும்போது எல்லாரும் அந்த கொழு கொழு அக்கில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது பத்தாதுன்னு மாமி இப்படி ஆட்டம் போட ஆரம்பித்தா ஆஹா தர்பூசணி ரெண்டு தரமாக ஆடுதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மைக்கை தூக்கி ஓரமாக போட்டு ரெண்டு கையை மேலே தூக்கி ரெண்டு அக்களையும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோடான கோடிக்கு பாட்டுக்கு கும்முன்னு ஆடிக்கிட்டு இருக்கு நம்ம மாமி. அடுத்து சம்யுக்தா ஆண்டியும் சும்மா சூப்பராக செல்ஃபி எடுக்கிறேன்ற பேரில் கொழு கொழு அக்கில் காட்டி நம்மளோட மூடு ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். விஜே பாரு பிக் பாஸில் போய் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சா அதான் இல்லை, இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரான ட்ரெஸ்ஸை போட்டு சும்மா கும்முன்னு தன்னோட தரிசனத்தை காட்டியே பல பேரோட தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கு. அட விஜே பாரு மட்டும் இல்லைங்க, உள்ளுக்குள்ளே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. சும்மா கும்முன்னு தன்னோட ஸ்ட்ரக்சரை காட்டி பல பேரோட தூக்கத்தை கெடுக்கிறாங்க. அட பிக் பாஸ் பார்க்குறதே பல பேர் இவங்களோட கிளாமரான தரிசனத்துக்கு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த செல்லக்குட்டி வந்து வணக்கம் வணக்கம்னு சொல்லி ஒரு டான்ஸை போடுது. யாருங்க அந்த வணக்கத்தை பார்க்குறா? அங்கிட்டு இங்கிட்டு ஆடும்போது அழகான அந்த உளுந்த வடை தெரியுது, அதைத்தான் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரூபா ஆண்டி சும்மா சீரியலில் வந்தாலும் சரி ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் சரி தரமாக தன்னோட தொப்புளை காட்டுவாங்க. ஆனால் இன்றைக்கி தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் டிரான்ஸ்பரன்சி அறிக்கையில் நல்லாவே தெரியுது. தொப்புள் மடிப்பு எம்மா பெருசாக இருக்குது பாருங்கள், இடுப்பு மடிப்பை விட பெருசு. அப்படிப்பட்ட செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அட நந்தினி சீரியலை பார்த்தாலே நம்ம பசங்க பல பேர் மூடாயிடுறாங்க. ஏன்னா நந்தினி சீரியலில் வர்ற ஹீரோயின் எல்லாமே தரமாக இப்படி பாம்பு டான்ஸ் ஆடும்போது கூட சூப்பராக தொப்புளை கட்டி மிரட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஆஹா இப்படி வளைஞ்சு நெளிஞ்சு ஆடும்போது மாம்பழத்தை பார்க்குறதா தொப்புளை பார்க்குறதா நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி திரும்பி என்னோட பளபளன்னு இருக்க முதுகையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கங்க அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்காங்க.
சீரியலில் வில்லியாக நடித்தாலும் இந்த மாதிரி கிடைக்கிற கேப்பில் வீடியோ வெளியிடும்போது உங்களுக்கு சூப்பரான தரிசனம் கொடுக்குறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி சூப்பராக தன்னோட சாக்லேட் தொப்பில் காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. அட நம்ம ஜனனி செல்லம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஜனனி செல்லம் வீடியோ போட்டிருந்தா பாதி ராத்திரிகளோட கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி தம்பி டங்குன்னு எந்திரிச்சு நின்றுவான். அந்தளவுக்கு செல்லக்குட்டி சும்மா சூப்பராக தரிசனம் கொடுக்கும். செல்லத்துக்கு மனசு ரொம்ப பெருசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் எப்போவுமே. ஏன்னா நீங்களே பாருங்கள், செல்லம் ப்ரொமோஷனுக்கு வந்தாலும் சரி, இந்த மாதிரி வீடியோ போட்டாலும் சரி, கும்முன்னு தன்னோட மாம்பழத்தை காட்டி மயக்கிறது பத்தாதுன்னு அப்பப்போ இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸை போட்டு கையை தூக்கி தன்னோட அக்களையும் காட்டி மிரட்டி விடுது. அட லிப்ஸ்டிக் விளம்பரத்துக்கு வந்தாலும் செல்லம் லிப்ஸை யாருங்க பார்க்குறா? ஆஹா எம்மா பெரிய மாம்பழம்டா டோய் அப்படின்னு சொல்லி அங்கே தான் பார்க்க தோணுது. என்ன இருந்தாலும் லிப்ஸும் சும்மா சூப்பராக தான் இருக்குது. இந்த லிப்ஸை கடித்து கவ்வி இழுக்க யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ அப்படின்னு சொல்லி பல பேர் ஏக்கத்தோடு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அட நான் ஒரு சேரில் உட்கார விட்றாங்களா, உட்கார்ந்தாலும் சரி நின்னாலும் சரி சைடு வீல என்னோடய மாம்பழத்தையே ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுது சாம்பவி செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோமதி பிரியா. ஆஹா சீரியலில் செம்மையாக நடித்தாங்க. அப்பப்போ சைடு வீல செல்லக்குட்டி தன்னோட சாக்லேட் தொப்புளை கட்டியே பல பேரோட தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கு. தொப்புள் மட்டுமா தெரியுது, மாம்பழமும் தானே தெரியுதுன்னு நினைக்கும் போது மைனா தன்னோட அறகு ரெண்டு அக்களை காட்டி பல பேரோட தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கு. கேப்ரியலா வந்துட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லி கையை மேலே தூக்கி என்னோட சாக்லேட் அக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு கையை மேலே தூக்கி தூக்கி ஆட்டும் போது அக்களும் அழகாக இருக்குது, ஆடுற மாம்பழமும் அதை விட சூப்பராக இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விஜே பாரு மறுபடியும் வந்துடுச்சு. ஆஹா தொப்பியை கலட்டுறேன் அப்படின்ற சாக்கில் சூப்பராக தொ அக்களை காட்டி செல்லக்குட்டி மிரட்டினது பத்தாதுன்னு ரெண்டு கையையும் மேலே தூக்கி குதூகலமாக அக்களை காட்டி குசியேற்றி விட்டு போயிடுச்சு பார்க்குற ரசிகர்கள் எல்லாத்தையும். தீபிகா செல்லமும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன் அப்படின்ற பேரில் சாக்லேட் அக்களை காட்டுது. அஞ்சனா மாமி முண்டா பனியனை முரட்டுத்தனமாக போட்டுக்கிட்டு ரெண்டு கையையும் மேலே தூக்கி மில்கி அக்களை காட்டி மிரட்டி விட்டது பத்தாதுன்னு அந்த பக்கமாக திரும்பி முடிய இந்த ஆட்டு ஆட்டுது. அதே இது இந்த பக்கம் திரும்பினா இன்னும் சூப்பராக இருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள்லாம் பேச ஆரம்பித்தாலே கையை மேலே தூக்கி அக்களை தான் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி எல்லா விஜயமும் கிளம்பிட்டாங்க ஐயா கிளம்பிட்டாங்க. யாரா அந்த ஃபிகரு கும்முன்னு இருக்கே ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் அட பழக்கப்பட்ட ஃபிகர் தான் அப்படின்னு நினைக்கும் போது ஆஹா வாணி போஜனா இந்த குத்தாட்டம் போடுதுன்னு நினைக்கும் போது கையை மேலே தூக்கி உற்சாகமாக குதூகலமாக தன்னோட அக்கல் தரிசனத்தை ரசிகர்களுக்கு செம்மையாக கொடுத்துருக்கு. ஆஹா மூமெண்ட்டெல்லாம் வெறித்தனமாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அட சைடு வீல பாருங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆட்டுறேன்னு சொல்லி சைடு வீல திரும்பி சூப்பராக தன்னோட மாம்பழத்தையும் காட்டி ரசிகர்களோட தூக்கத்தை கெடுத்து விட்டுருச்சு. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஹேமராஜ் செல்லக்குட்டி. செல்லக்குட்டி ரீசெண்டாக இந்த வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போட்டிருக்கேன், செல்லக்குட்டியோட அக்கிள் தரிசனம் கிடைக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே சும்மா கும்முன்னு கருகரு அக்கிள் தரிசனம் கிடச்சிருக்கு. நண்பர்களே சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் பார்த்த சீரியல் நடிகரோட தரிசனம் எது பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய், டாட்டா.